ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய பிப்ரவரி 17ஆம் தேதி அன்னைக்கு நிகழக்கூடிய அற்புதமான சூரிய கிரகணம், ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணத்தின் பொழுது என்னெல்லாம் செய்யணும், செய்யக்கூடாது, எப்போ வருது, இது மாதிரி நிறைய தகவல்களை இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கூடவே பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணத்துக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கடகராசினியர்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்றதையும் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய முதல் சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 17ஆம் தேதி தாங்க ஏற்பட போகுது. முக்கியமாக இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில தான் ஏற்படுது. ஸோ ஜோதிடத்தின்படி பார்க்கும் பொழுது இந்த கிரகணம் ஒரு சிறப்பு வாய்ந்த கிரகணம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா எதிரியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த ராசியில் நிகழக்கூடிய ஒரு கிரகணம் இல்லையா? அதனால் இந்த சூரிய கிரகணத்தினுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா எல்லா ராசிகளுக்குமே வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பை நிச்சயமாக கொடுக்கும். அதில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்லதாகவும், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு சில சவால்களை தரக்கூடியதாகவும் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் தான் இருக்கும். பொதுவாக ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தோல்விகளை வந்து சந்திக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி ஒரு கிரகணம் அப்படின்றது ஏற்படும் பொழுது பல வகையில் மாற்றங்கள் உருவாகும். வேத நாட்காட்டியின்படி பார்த்தோம் அப்படின்னா 2026ஆம் ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் பிப்ரவரி 17ஆம் தேதி அன்னைக்கு ஏற்படுது. அதுவும் இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா மாலை 5:31 தான் வந்து தொடங்குது. இரவு 7:57க்கு தான் முடியும். அதாவது இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டினுடைய முதல் கிரகணமாக இருக்கக்கூடியது ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மோசமான பலன்களை வந்து ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதில் ஒரு குறிப்பிட்டு ஒரு சில ராசிக்காரங்க இருக்காங்க. அவங்கள யார் அப்படின்றத நோட் பண்ணிக்கோங்க. அவங்க பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க, கன்னி ராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க, அதே போல் கும்பராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்களை தாண்டி மீன ராசிக்காரங்களும் இதில் ஓரளவு பாதிப்படைவீங்க. இந்த ராசிக்காரங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த கிரகணம் அப்படின்றது இப்போ ஏற்படக்கூடிய கிரகணம் என்ன மாதிரியான கிரகணம் அப்படின்னா ஒரு நெருப்பு வளைய சூரிய கிரகணம் தான். ஸோ இந்த சூரிய கிரகணம் இரவு நேரத்தில் தான் ஏற்படுது அப்படின்றதுனால கட்டாயமாக இந்தியாவில் வந்து பார்க்க முடியாது. ஆனால் அதனுடைய தாக்கம் இருக்கும். ஸோ அதாவது ஒரு சந்திரனுடைய சுற்றுவட்ட பாதையில் பார்த்தீங்கன்னா ஏறு முனையில் ஒரு வளைய சூரிய கிரகணம் ஏற்பட போகுது. பொதுவாக பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சந்திரன் போகும்பொழுது தான் சூரிய கிரகணம் ஏற்படும். இதனால் பூமியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பார்வையாளர்களுக்குமே சூரியனுடைய படத்தை முழுமையாக அல்லனா பகுதியாக வந்து மறைச்சி தான் காட்டும். அப்படி இருக்கும்போது ஃபுல்லாக நம்மளால் பார்க்க முடியாது. இந்த சூரிய கிரகணத்தை தான் நம்ம வளைய சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்.
வானத்தில் ஏற்படக்கூடிய அரிய நிகழ்வுகளில் ஒன்று தான் இந்த கிரகணம். அந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறுமே, அதாவது ஒரு ஆண்டுக்கு 4 இல்லைன்னா 5 கிரகணங்கள் கண்டிப்பாக இருக்கும். அது சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் ரெண்டும் சேர்த்தே பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு 4-5 கிரகணங்கள் தான் வந்து ஏற்படும். அதில் முதல் கிரகணம் இப்போ ஏற்பட போகுது. இந்த அரிய நிகழ்வு இந்தியாவில் கண்டிப்பாக தெரியாது. சூரியனுடைய விளிம்பு பகுதி மட்டும் ஒரு பிரகாசமான மோதிரம் மாதிரி இருக்கும், நெருப்பு வளையம் போல காட்சி கொடுக்கும். அதை தான் இந்த கிரகணத்தை நெருப்பு வளைய கிரகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிரகணத்தை கண்டிப்பாக வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது, அது பாதுகாப்பானது அல்லது. அதனால் அதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கண்ணாடிகளை பயன்படுத்தி நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த நெருப்பு வளைய காட்சி அதிகபட்சம் எவ்வளோ நேரம் இருக்கும் அப்படின்னா 2 நிமிஷம் தாங்க இருக்கும். 2 நிமிஷம் 20 வினாடிகள் மட்டும்தான் இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அதுக்குரிய பிரத்யேகமாக இருக்கிற கண்ணாடிகளை பயன்படுத்தி பாருங்கள். ஆனால் இந்தியாவில் கண்டிப்பாக பார்க்க முடியாது. அரிய நிகழ்வு பார்த்தீங்கன்னா அண்டார்டிகா பகுதிகளில் நல்லாவே தெரியும். ஸோ அங்கே இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா இந்த கிரகணத்தை பார்க்கலாம். அன்றைய முதல் கிரகணம் அரிய நிகழ்வு இந்த பார்த்தீங்கன்னா முதன் முதலாக அண்டார்டிகா கண்டத்தில் இருக்கக்கூடியவங்க தான் வந்து பார்க்க முடியும். ஸோ அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு தான் தெளிவாக தெரியும். இந்திய நேரப்படி பார்த்தீங்கன்னா இந்த கிரகணம் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி மத்தியானம் 12:31 மணிக்கு வந்து தொடங்குதுங்க. ஸோ அண்டார்டிகாவை தவிர்த்து அர்ஜென்டா பகுதியில் இருக்கக்கூடியவங்க பார்க்கலாம். தென்னாப்பிரிக்காவில் ஒரு சில பகுதிகளில் சூரிய உதயத்துக்கு பிறகு இது வந்து தெரிய ஆரம்பிக்கும். அதாவது பகுதி நேர கிரகணத்தை வந்து பார்க்கலாம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்தியாவில் கட்டாயமாக பார்க்க முடியாது. இந்தியா மற்றும் உலகிலுடைய பிற பகுதிகளில் இந்த கிரகணத்தை வந்து பார்க்க முடியாது. இந்த கிரகணம் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகள் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அப்படின்றத பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இதை தாண்டி கடகராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். கடகராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக அவங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி வாழக்கூடியவங்க, தேவையில்லாத விஷயங்களுக்கு ஆசைப்படாதவர்கள் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். ஸோ உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னா உங்கள் ராசிக்கு ராசிநாதன் ராசியில் ஆட்சி பெற்று இருக்கிறாருங்க. அதாவது கடகராசியில தான் சந்திர பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறாரு. ஸோ இதனால் உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மனசுக்கு வலிமை கிடைக்கும், ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கை கிடைக்கும், வாழ்க்கையை பற்றின ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வந்து உருவாகும். இதனால் இந்த மாதிரியான நேரங்களில் நீங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய யோகாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா செவ்வாய், அவர் உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. அப்படிங்கும் பொழுது தொழில் வளம் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் கடகராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் நீங்கள் புதுமையான தொழில் கூட வந்து ஆரம்பிக்கலாம். கிரகண நாட்களாக இருக்குது அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. ஏன்னா கிரகணத்திற்கு பிறகுதான் உங்களுக்கு நிறைய மாற்றங்களானது ஏற்பட போகுது. செவ்வாய் மகரத்தில் உச்சம் பெற்று வேற இருக்கிறார் அப்படிங்கும் பொழுது கட்டாயமாக தொழில் நல்லா இருக்கும். பொருளாதார ரீதியாக நீங்கள் ஒரு நல்ல நிலைக்கு வர முடியும். எதை செஞ்சாலுமே அதில் ஒரு அர்த்தம் இருக்கும்படி செய்யக்கூடியவங்க தான் கடகராசிக்காரங்க. ஸோ அதே மாதிரி தான் இப்போவும் நீங்கள் இருக்க போகிறீங்க. எது செய்கிறதா இருந்தாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கிற மாதிரி தான் செயல்பட போகிறீங்க. உங்களுடைய மனசில் என்னெல்லாம் தோணுதோ அதை நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்கவே தேவையில்ல. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக செய்யலாம். அடுத்தவங்களுடைய அறிவுரைகளையோ அல்லது மற்றவங்களுடைய தலையீடுகளையோ விரும்பாமல் இருந்தீங்க அப்படின்னாலே மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
ஸோ இந்த காலகட்டங்களில் கடகராசி நேயர்களில் பலருக்கும் பார்த்தீங்கன்னா பண பலம் அப்படின்றது அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த மாதம் முழுக்க பார்த்தீங்கன்னா சூரியனோட செவ்வாய் சேர்க்கை பெற்று இருக்கிறார். அப்படிங்கும் பொழுது அடிக்கடி உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும். அது எதனால் அப்படின்னா உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து இரும்பல் வர்றது, சளி பிடிக்கிறது, இதனால் ஏதாவது பாதிப்புகள் ஏற்படும். அப்படிங்கும்போது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். அதுதான் நல்லது. ஒரு நிலையான தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு தொழிலை மேம்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஆல்ரெடி நான் வந்து நல்ல தொழில் தான் செய்துட்ருக்கேன், இதுதான் என்னுடைய பரம்பரை தொழில், நான் இதை தான் செய்துட்ருக்கேன் ரொம்ப வருஷமாக அப்படின்னா அந்த தொழிலில் ஏதாவது மாற்றங்களை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்கன்னா அது பிப்ரவரியில் நீங்கள் செய்யலாம். அந்த தொழில் வளம் ரொம்ப நல்லா இருக்கும். தொழிலை நீங்கள் மேம்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். சரியான பாதையை தேர்வு செய்யுங்க. அந்த பாதையில் நீங்கள் செய்யக்கூடிய பயணம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதாக தான் இருக்கும். அதனால தான் நம்மளுடைய வாழ்க்கையில், வாழ்க்கை பயணத்தில் நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய வழி சரியாக இருக்கணும். அப்படி வழி தவறிடுச்சு அப்படின்னா அந்த பயணமே வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஸோ நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய பாதையில் தெளிவாக இருங்க. குருவுடைய அருள் வந்து இப்போ கிடைக்க போகுது. ஸோ குருவினுடைய அருள் கிடைச்சிருச்சு அப்படின்னாலே போதும், எல்லாமே மாறும். அதுலேயும் கடகராசிக்காரர்களுக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா தனி மனிதனுடைய ஒழுக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஒவ்வொருத்தருக்குமே. அதாவது கடகராசிக்காரர்களுக்கு அழகும் பார்த்தீங்கன்னா கூட ஆரம்பிக்கும். எப்போதும் இல்லாத அளவுக்கு இப்போ ஒரு முகத்தில் பொலிவானது கிடைக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு எல்லா கிரகங்களிலும் நல்லா இருக்குது அப்படிங்கும் பொழுது உங்களுடைய மனசுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க இந்த டைமில் உங்களுடைய மனசுக்கு நல்ல ஒரு நிம்மதி கிடைக்க போகுது. அது வந்து உங்களுடைய முகத்தில் வந்து தெரிய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் குரு வந்து விரயஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படின்றதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். குருவுடைய அருள் கிடைக்கிறது அப்படிங்கிறது வேற, குரு விரயஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறது வேற. ஸோ அவர் விரயஸ்தானத்தில் இருந்து தான் அருள் கொடுக்குறார் அப்படின்றதுனால பணப்புழக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். அதாவது உங்களுக்கு வரவை விட செலவு அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். முடிந்த அளவுக்கு செலவுகளை நீங்கள் சுப செலவுகளை மாற்றிக்கோங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் வந்து சந்தோஷம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அஷ்டமத்து சனியை குரு பார்க்குறாருங்க. இதனால் கெடு பலன்கள் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை இதெல்லாம் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். கண்டிப்பாக திருமணம், குழந்தை எல்லாமே வந்து கிடைக்கும். நீங்கள் கேட்டது எல்லாமே பெறக்கூடிய ஒரு நல்ல காலம்தான். ஸோ கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல வாய்ப்புகள் தான் வரப்போகுது. நிறைய நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்துப்பீங்க, நிறைய வாய்ப்பு கிடைக்கும். அதெல்லாம் பயன்படுத்துங்க. உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்த வெளிப்படுத்த தான் நிறைய மேடைகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதாவது உங்களுடைய திறமைக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரமே ரசிகர்களுடைய கூட்டம் தான். உங்களுக்கு எல்லாருடைய அன்பு கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும். ரொம்ப சிறப்பான ஒரு நபராக நீங்கள் வந்து தெரிவிங்க. எத்தனை பேர் இருந்தாலும் அதில் நீங்கள் தனித்துவமாக தெரியறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கும் அப்படிதாங்க. இந்த டைமில் கல்வியில் நல்ல ஆற்றல் இருக்கும், ஆராய்ச்சி இருக்கும். குறிப்பாக கணினி படிப்பு படிக்கக்கூடியவர்கள்லாம் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் அடைவீங்க.
அரசியல் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படிதான். இந்த காலகட்டங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக அவங்கள சுற்றி 4 பேர் கெட்டவங்க இருந்தால் கூட அவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியாமல் இருந்திருக்கும். ஆனால் இப்போது உங்களுக்கான ஒரு டைமிங், அதாவது அவங்க யாருன்றதை நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி அவங்கள விட்டு நீங்கள் விலக போகிறீங்க. ஸோ இதனால் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மாறப்போகுது. சுமையாக என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு இருந்து வந்துச்சோ அது எல்லாமே இப்போ சுகமாக மாறப்போகுதுங்க. அதனால் பாதையை சரியாக தேர்வு செய்யுங்க. அந்த சரியான பாதையில் நீங்கள் போங்க, எல்லா வளமும் உங்களை தேடி வரும். கடகராசி நேயர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதங்கள் தான் இந்த காலகட்டங்களில் நிகழப்போகுது. ஸோ என்ன விஷயங்கள் எப்படி இருக்க போகுது, என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவும் உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஒருவேளை இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காலகட்டங்களில் கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. அந்த பரிகாரத்தை மிஸ் பண்ணாமல் செய்யுங்க, உங்களுக்கு இன்னும் நல்லது நடக்கும். இந்த மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய் வெள்ளி அப்படின்னு எந்த நாளையும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக அம்மன் ஆலயத்துக்கு போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. அம்மனுக்கு ஒரே ஒரு நெய் தீபம் போட்டு நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லா நல்லதும் உங்களுக்கு வந்து நடக்கும். அதாவது உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சுகமாக மாறும். மறக்காமல் முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்தமான அம்மன் யார் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவில் நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோடு நம்ம சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களை மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க. இது ரொம்ப எளிமையான முறையில் மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கோம், மறக்காமல் செய்யுங்க. இந்த பதிவில் நீங்கள் பார்த்த தகவல்கள் மட்டும் கிடையாதுங்க, இது மாதிரி நிறைய தகவல்கள் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் தொடர்ந்து மிஸ் பண்ணாமல் பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.